கொண்டிருக்கின்ற எங்களுடைய இந்திய குடியரசுக் கட்சியுடைய முதுபெரும் தலைவர், தமிழ்நாடு தலைவர், சட்டப்பேரவைத் தலைவர் டாக்டர் சேகு தமிழரசன் அவருடைய ஆணைக்கிணங்கி எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இந்திய குடியரசுக் கட்சி போராடி கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்திலே இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற பண்ருட்டி நகர தலைவர் அருமை சகோதரர் பிரகாஷ் அவர்களையும், இங்கு முன்னிலை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற பண்ருட்டி ஒன்றிய தலைவர் ஜான் என்ற கலைவேந்தன் அவர்களையும், அண்ணாகிராம ஒன்றிய தலைவர் அருமை சகோதரர் சரவணன் அவர்களையும், அண்ணாகிராம ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் சுரேஷ் பாபு அவர்களையும், இங்கு கண்டன வரவேற்புரையாற்ற வாட்டிய அருமை சகோதரர் பண்ருட்டியுடைய நகர செயலாளர் அஜித்குமார் அவர்களையும், மாவட்டத்துடைய இளைஞரணி செயலாளர் இந்த போராட்டத்திற்கு என்னோடு கூட இருந்து ஒத்துழைப்பு கொள்கை நல்கியிருக்கின்ற அருமை சகோதரர் ராமலிங்கம் அவர்களுக்கும், மாவட்டத்துடைய தொழிலாளர் அணி செயலாளர் அருமை சகோதரர் கணபதி அவர்களுக்கும், மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் தன வேலாயுதம் அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளராக இங்கு இந்த போராட்டத்தை வலிமை சேர்க்க வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் அருமை அன்னார் மாநில தலைவர் இந்திய குடியரசுக் கட்சி மீனாம்பாள் பிரிவு ஜெய்பீம் கலி வீரமணி அவர்களுக்கும், விடுதலை புரட்சி புலிகள் கட்சியினுடைய தலைவர் அருமை அன்னார் தமிழ் பிரபா அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் அபய பாசனுடைய தலைவர் GM Rajul அவர்களுக்கும், மாவட்ட தலைவர் வெகுஜன மக்கள் கட்சி அருமை சகோதரர் மா சத்தியசீலன் அவர்களுக்கும், இந்த பண்ருட்டி நகர அண்ணாகரம் ஒன்றிய பொறுப்பாளர்களான சதீஷ்குமார், சிவசங்கர், ராஜமூர்த்தி, மதியழகன், பெருமாள், விக்னேஷ், நாகராஜ், விக்கி, ராஜேந்திரன், அண்ணாகிராம ஒன்றியத்துடைய இளைஞரணி செயலாளர் அருமை சகோதரர் புருஷோத்தமன் அவர்களுக்கும், இங்கு சிறப்பானதொரு சிறப்புரையாற்ற கண்டன உரையாற்ற இருக்கின்ற முடித்து வைத்திருக்க சொல்ல இருக்கின்ற பண்ருட்டி நகர பொருளாளர் உதயசூரியன் அவர்களுக்கும், இந்திய குடியரசுக் கட்சியினுடைய நிறமாறாத நீளமர்களுக்கும், பண்ருட்டியுடைய வியாபார பொதுக்குடி மக்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், பொதுமக்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற இந்திய குடியரசின் சார்பில் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை முதலில் உறுதியாகிக் கொண்டு, என்று திராவிட இயக்கம் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றதோ, என்று திராவிட இயக்கம் ஆட்சி அதிகாரத்திற்கு வருகின்றதோ, அப்பொழுதெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுத்துக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் எங்கு சென்றாலும் தினம் தினம் கலவரங்கள், கொள்ளை, கொலை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் நடந்தேறி வருகின்றன. பாலியல் பலாத்காரம், ஆக்கிரமிப்பு போன்ற எண்ணற்ற சம்பவங்கள் இந்த நாட்டிலே, தமிழகத்திலே தினம் தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பள்ளி மாணவன் நாங்குநேரியிலே பள்ளி மாணவன் நல்லா படித்தான் என்ற ஒரு காரணத்திற்காக சின்னத்துறை என்ற மாணவனை இந்த அரசானது வெட்டி படுகொலை செய்கின்ற ஒரு போக்கு நடைபெறுகின்றது. எங்களுடைய வெற்றியிலே பெருமை காண முடியாத, தோல்வியை சகித்துக் கொள்ள முடியாத மாற்று சமூகத்தினர் ஒரு கபடி போட்டியில் வெற்றி பெற்றான். அந்த வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாத சாதிய அடக்குமுறைக்கு ஆளான அந்த சாதி வெறியர்கள் பேருந்தில் இருந்து அவனை இறக்கி ஒரு அதாவது வெட்டுகின்ற ஒரு போக்கு ஒரு மிக கேவலமான ஒரு செயலாக இருக்கின்றது. அந்த தேவேந்திர ராஜன் என்பவன் பேருந்திலே செல்கின்ற போது அவனை இறக்கி அவனுடைய விரல்களை வெட்டுகின்ற போக்கு மிக கேவலமாக இருக்கின்றது. காதல் திருமணம் செய்து கொண்டால் காதலர்களை கொலை செய்கின்ற ஒரு கொலைக்கார நாடாக இந்த நாடு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சட்டமன்றத்திலே தமிழக முதல்வர் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய எதிரியாக, ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சிக்கின்ற கலைஞருடைய வாரிசாக இருந்து கொண்டிருக்கின்ற மன்னராட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களை கிள்ளுக்கிரையாக, ஏளனமாக பார்க்கின்ற ஒரு செயல் நடந்தேறி கொண்டிருக்கின்றது. சட்டமன்றத்திலே ஒடுக்கப்பட்ட மக்கள் எந்த கலவரங்களும் இல்லை, சுபிட்சமாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது என்று அப்பட்டமான ஒரு விளம்பரத்தை தேடிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் கூட்டணியிலே இருக்கின்ற அனைத்து இயக்கங்களும் இது போன்ற ஒரு மம்மாப்பு கட்டுகின்ற ஒரு போக்கு இது என்னவென்று சொல்வது என்று புரியவில்லை. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இயக்கமாக இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட இயக்கங்கள் எல்லாம் திராவிட இயக்கங்களுக்கு அடிபடுகின்ற, திராவிட இயக்கங்களுக்கு அர்ப்பணிக்கின்ற, திராவிட இயக்கங்களை ஆமாசாமி என்று போடுகின்ற ஒரு கேவலமான அருவருப்பு தகுந்த செயலை சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்ற தலைவர்களும் நடந்தேறுகின்ற ஒரு செயல் மிக வெட்கப்படுகின்ற, வேதனைப்படுகின்ற செயலாக இருக்கின்றது. ஆட்சி பீடம் வேண்டும், அதிகாரம் வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும். இல்லை என்றால் நம் வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த முதலீடானது, நாம் சேமித்து வைத்திருக்கின்ற அந்த பணமானது காணல் நீராக காலாவதியாக போய்விடும் என்ற நினைப்போடு அந்த கூட்டணியில் இருக்கின்ற அந்த கூட்டணி இயக்க பொறுப்பாளர்களும் நடந்து இருக்கின்ற செயல் மிக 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 கேவலமான அருவருப்பு தகுந்த செயலாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு சில தலைவர்கள் எல்லாம் இந்திய குடியரசுக்கு ஒரு சீட்டு வாங்குவார்கள், இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒட்டுமொத்தமாக அறுவடை செய்வார்கள், ஒடுக்கப்பட்ட மக்களை அப்படியே அடகு வைப்பார்கள் என்று பேசிய வரலாறுலாம் நாம் பார்த்து கொண்ட வரலாறு தான். ஆனால் இன்றைய நிலைமை என்ன? ஒடுக்கப்பட்ட மக்கள் கட்சியிலே இருந்து செல்கின்ற அந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அல்ல பொது உடைமை இயக்கமாக இந்த மக்களுக்காக பாடுபடுகின்ற ஒரு இயக்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பொது உடைமை இயக்கமாக இருந்தாலும் சரி, இந்த மக்களை கிண்டுக்கிரியாக இந்த மக்களுடைய வாழ்வுரிமையை பறிக்கின்ற ஒரு செயலை இன்று தினம் தினம் நடைபெற்றுக்